சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் இன்று முதல் பள்ளிகள் திறக்கப்பட்டன. தமிழகத்தில் அரசு தொடக்கப் பள்ளிகள் ஏப்ரல் 21ஆம் தேதியும் உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகள் ஏப்ரல் 14ஆம் தேதியும் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 1ஆம் தேதி பள்ளிகள் திறப்பதாக பள்ளிக்கல்வித்துறை அறிவித்திருந்த நிலையில் கோடை வெயில் வாட்டியதால் பள்ளிகளின் விடுமுறை ஒரு வாரம் நீட்டிக்கப்பட்டு இன்று திறக்கப்பட்டன. பள்ளிகள் திறக்கப்பட்ட முதல் நாளான இன்று தாங்கள் ஆர்வத்துடன் பள்ளிக்கு திரும்பியதாக தெரிவிக்கிறார் சென்னை மாணவி.
நாங்கள் லீவு ரொம்ப என்ஜாய் பண்ணோம். மறுபடியும் ஸ்கூல் வரும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ண போறோம் அப்படின்னு நினைக்கும் போது இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
எனக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணதுலேருந்து ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஸ்கூல் இன்றைக்கே பாடம் நடத்தினா இன்னும் நல்லாயிருக்கும்.
எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸ்கூல் ஓப்பன் பண்ணதுலேருந்து நல்லா படித்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்.
தமிழகம் முழுவதும் பள்ளிகள் திறக்கப்பட்ட முதல் நாளான இன்று மாணவர்களுக்கு தமிழக அரசால் இலவச பாடப்புத்தகங்கள், சீருடைகள் வழங்கப்பட்டது. தமிழக தலைநகரான சென்னையில் விருகம்பாக்கத்தில் உள்ள பள்ளியில் மாணவர்களுக்கு இலவச பாடப்புத்தகங்கள் மற்றும் சீருடைகளை வழங்கிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் SENGOTTAIYAN மாணவர்கள் மத்தியில் உரையாற்றினார்.
10th பிறகு +1 தேர்வுகளை கொண்டு வருகிறீர்களே, இந்த மாணவர்களுக்கு மன உளைச்சல் இருக்கக்கூடாது என்று கேட்டார். நான் சில நேரங்களிலே பேசுகிற போது சொன்னேன், 100 கோல் போட்டாலே முதலிடம் என்று சொல்கிறார் கிரிக்கெட்டில். ஏன் 200 மார்க்கை பெறுங்கள், 100 மார்க்கை பெற்று நீங்கள் வெற்றி பெறக்கூடாது என்று நான் சிந்தித்தோம் நாங்களெல்லாம். ஆகவேதான் இரண்டையும் பிரித்தோம். ஒரு பாடத்திற்கு 100 என்று போட்டோம். 100 பெற்றாலே நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள். 99.3% பெற்றிருக்கிற உங்களால் எதையும் வெல்ல முடியும் என்பதை நான் உணர முடிகிறது. அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க மாணவ செல்வங்கள் இங்கே இருக்கிறீர்கள். ஆகவேதான் சீனப்பழமொழி ஒன்று இருக்கிறது, நீங்கள் நாவை சிறைப்படுத்தி விட்டால் நாவே உங்களை சிறைக்கு அனுப்பிவிடும் என்று சொல்வார். ஆகவே நாவ் என்பது நாம் சொல்லுகின்ற ஒவ்வொரு வார்த்தையிலும் இருக்கிறது. நாட்டிலே இருக்கிற மக்களுடைய எண்ண கனவுகளை திறக்கக்கூடியவர்கள் நீங்கள். கல்விக்கூடத்திலே இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்களுக்கு இருக்கிற நிலையில் கடலே அலைகள் அடிக்கின்ற போது அலையடித்து கல்கள் உடைவதில்லை என்பதைப் போல உங்கள் மனம் உடையாமல் இந்த பணிகளை நீங்கள் ஆற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனையோ இடர்பாடுகள் இன்னலுக்கு பிறகு உங்கள் பெற்ற குழந்தைகளை விட்டுவிட்டு இங்கே மாணவ செல்வங்களுக்கு கல்வியை கற்றுத் தருகிற ஆசிரியர் பெருமக்கள், உங்களை நெஞ்சார வாழ்த்துகிறேன். உங்கள் பணிகள் சிறக்க வேண்டும் என்று இந்த அரசின் சார்பாக வாழ்த்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே 99.3% என்று சொன்னால் 100க்கு 100% நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். அதுதான் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுவும் அரசுக்கு மேல்நிலைப் பள்ளியில், அது பெண்கள் படிக்கின்ற மேல்நிலைப் பள்ளியில் இந்த சிறப்பு இருக்கிறது என்று சொன்னால் இந்த சிறப்புக்குரியவர் நீங்கள் என்பதை நான் அறிவேன். ஆகிய அப்படிப்பட்ட மாணவ செல்வங்களாக சிறந்த கல்வியாளராக நீங்கள் வருகின்ற காலத்தில் உங்களுக்காக இந்த அரசு சிறந்த பணிகளை ஆற்றும். எதிர்காலத்திலே இந்த கல்வி நிறுவனத்திற்கு எது தேவையோ அந்த தேவையை இந்த ஆண்டை நான் பூர்த்தி செய்வேன் என்பதையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக அப்படிப்பட்ட கல்வி நிறுவனங்களே இன்றைக்கு மேல்நிலைப் பள்ளியில் இருக்கிற உங்கள் என்ன தேவைகள் தேவை என்பதை நீங்கள் பூர்த்தி செய்வதற்கு இந்த அரசு தயாராக இருக்கிறது. அதுவும் இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே அதை நிறைவேற்றி காட்டுவேன் என்பதையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படிப்பட்ட சிறந்த கல்வியாளர்களை உருவாக்கக்கூடிய சிறந்த சிற்பிகளாக இருக்கிற நீங்கள் எல்லா நலமும் பெற வேண்டும். மாணவ செல்வங்களாக இருக்கிற நீங்கள் எல்லா வகையிலும் இன்று விளையாட்டாக இருந்தாலும் சரி, ஒழுக்கமாக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் பெற்றோரை நேசிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அதே போல உங்களுடைய உடலை பேணி காப்பதற்கு விளையாட்டு என்ற முறையில் விளையாட்டுக்களை நீங்கள் நாள்தோறும் மாலை நேரங்களில் நீங்கள் விளையாடுங்கள், வெற்றியை தாருங்கள். அதே நேரத்தில் யோகா பயிற்சிகளை நாங்கள் தர இருக்கிறோம். அதே போல சாலை விதிகளை மதிக்கப்பட வேண்டும் என்ற நிலையிலும் அதற்கும் ஒரு பயிற்சி அளிக்க இருக்கிறோம். ஆகிய ஆசிரியர் பெருமக்களாக இருக்கிற நீங்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் இந்த பணிகளை நீங்கள் ஆற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். அதே நேரத்தில் 10th எப்படி கேள்வித்தாள்கள் வரப்போகிறது, +1க்கு எப்படி கேள்வித்தாள்கள் வரப்போகிறது, +2க்கு எப்படி கேள்வித்தாள்கள் வரப்போகிறது என்ற நிலைகளை ஆசிரியர் பெருமக்கள் பயிற்சி அளிக்க வேண்டி இருக்கிறது. அதற்கும் இந்த அரசு தயாரான நிலையில் இருக்கிறது. நீங்கள் எப்படி பயிற்சிகள் அளிக்க வேண்டும், மாணவர்களுக்கு அந்த கேள்வித்தாள்களை நாங்கள் எப்படி வழங்க வேண்டும், எப்படி எதிர்காலத்தில் இந்த கேள்வித்தாள்கள் வரப்போகிறது என்பதையும் நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு 10-15 நாட்களுக்குள்ளே இந்த பணிகள் முடிவடையும் என்பதையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே சிறந்த மாணவர்களாக என்னென்ன எதிர்காலத்திலே +2ற்கு 10ற்கு என்ன கேள்வித்தாள்கள் வரப்போகிறது, அதே போல +2ற்கு +1ற்கு +2விற்கும் எப்படி வரப்போகிறது, அதில் 200 மார்க், இதில் 100 மார்க், இதிலே 100 மார்க் என்று பிரிக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் மனதிலே வைத்து காலத்தையும் குறைக்கப்பட்டிருக்கிற 2.5 மணி நேரம், அதற்கு எவ்வளவு கேள்விகள் கேட்கப்படும் என்பதையும் இந்த அரசு சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே ஒரு வார காலத்தில் அந்த பணிகள் நம்முடைய இயக்குனர் பெருமக்கள் நிறைவேற்றி காட்டுவார்கள், உங்களுக்கு அந்த வரும் என்பதையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த அச்சமும் நமக்கு தேவையில்லை. +1 தேர்வு கொண்டு வந்திருக்கிறார் என்ற அச்சம் உங்களுக்கு தேவையில்லை. ஆசிரியர், சிறந்த ஆசிரியர் இங்கே இருக்கிறார்கள், தமிழகம் முழுவதும் இருக்கிறார்கள். அவர் உங்களுக்கு நல்ல கல்வியை கற்றுத் தருவார்கள். இந்த மாணவ செல்வங்களாக இருக்கிற நீங்கள் எல்லா சிறப்புகளோடும் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு, சிறந்த கல்வியாளராக நீங்கள் மாறுவதற்கு, எதிர்காலத்தில் இந்தியாவுக்கே நீங்கள் வழிகாட்டி என்ற முறையிலே தமிழகம் திகழ்வதற்கு நீங்கள் வாருங்கள் என்று.
ஒளிப்பதிவாளர் கார்த்திக்குடன் ஷேக் பரீத், FX16.